வேலண்டிபாளையம் மண்டலுக்கு உட்பட்ட பூசாரிபாளையம் பகுதியில் துவங்கியுள்ளது. இரண்டாவது நாளாக துவங்கியுள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றுள்ள வடக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர் திரு கண்ணன் தேவராஜ் அவர்களுக்கும், முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் மண்டல தலைவர் திரு கார்த்தி அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் திரு சதீஷ்குமார் அவர்களுக்கும், திரு முனியப்பன் அவர்களுக்கும், விமல் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை சகோதர சகோதரிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருக்கா, கோயம்புத்தூர்ல இருக்கா, நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்குற கட்சின்னு சொல்லி தமிழகத்துல எவ்வளவு இலக்காரமா பாரதிய ஜனதா கட்சி மேல இழிவுபடுத்தணுமோ அந்த அளவுக்கு படுத்துறாங்க. இந்த 2024 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல 11% மேல ஓட்டு வாங்கியிருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி 18% வாங்கி ஓட்டு வாங்கி தமிழகத்தினுடைய மூன்றாவது பெரிய கட்சியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துள்ளது. சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, நமக்கெல்லாம் தெரியுங்க, நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு முதல் தேர்தலில் போட்டியிட்டுச்சோ, திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு வெற்றி பெற்றுச்சோ, திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கலாம் அல்லது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கலாம், கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் எப்படி தேர்தலை சந்திக்கிறாங்கன்னு தெரியுங்க. இலவசங்களையும் கவர்ச்சியான திட்டங்களையும் எதுகை முறையும் வாக்குறுதிகளை மட்டுமே கொடுத்து தேர்தலை சந்திக்கிறாங்க. இதையும் தாண்டி ஓட்டுக்கு பணம். திரு செந்தில் பாலாஜி அவர்கள் சிறைக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு ஓட்டுக்கு 2000 ரூபாய் இருந்துச்சுங்க. இந்த சட்டம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நமக்கு தெரியுங்க, ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் ஒரு ஓட்டுக்கு 500 ரூபாய் கொடுத்தாரு, பரிசு பொருள் கொடுத்தாங்க. இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஓட்டுக்கு 250 ரூபாய் கொடுத்தாங்க. எதையுமே எதிர்பாராமல் மக்கள் நலன் சார்ந்து மக்களுடைய தேவைகளும் மக்களுடைய கோரிக்கைகளும், கோயம்புத்தூருக்கு என்ன வேணும், கோயம்புத்தூருக்கு என்ன வளர்ச்சி திட்டம் பண்ண முடியும், 100 நாள்ல 500 திட்டங்களை செய்வேன்னு சொல்லி நம்முடைய IPS பதவியை ராஜினாமா செய்து தமிழக மக்களுக்காக உழைக்க வந்த annamalai அவர்கள் கோயம்புத்தூர்ல நின்னாரு. கிட்டத்தட்ட ஒரு 4.5 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கோம். 500க்கும் 1000க்கும் விலை போகாத 4 லட்சம் பேர் கோவையில் இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஜனநாயகத்தை ஜனநாயகம் வெல்லும் சொல்ற மாதிரி இந்த 4 லட்சம் அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு பெரிய வாக்கு. அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களித்த வாக்காளர்களுக்கு, வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு சென்னையில் நடந்த